வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் தங்கச்சிக்கு?
போதுங்க.
சோஜிதா. என்ன சரி சோஜிதா சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு? கேக்கெல்லாம் பட்டி வச்சிருக்கு.
பிறந்த நாள் பத்தொன்பது.
பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு? பத்தொன்பது. நல்ல ஸ்வீட்டா இருக்கு கதையா. சரி, அப்ப இந்த சோஜிதா அண்ணனே பத்தொன்பதாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட பத்தொன்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனியா பிறந்த நாள் ரெண்டு கையில வாங்கணும். ரைட், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன அப்படி வைங்க. ரைட், சோஜிதானுடைய பத்தொன்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி என்ன உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் வந்து உங்களுக்கு அழகா கேக்கெல்லாம் அனுப்பி இருக்கணும். இந்த கேக்கெல்லாம் கட் பண்ணி பத்தொன்பதாவது பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி என்ன அப்படியா? கேக்கெல்லாம் நல்லா இருக்கா? ஆ, அதுவும் பிங்க் கலர்ல வந்து ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒரு கேக் கொடுக்கட்டுமான்னு சொல்லி உங்களோட பத்தொன்பதாவது பிறந்த நாள் என்ன அதாச்சும் பழமையா பிறந்த நாள்லாம் பாரது தானா, இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லி ஒரு அழகா கேக்கெல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். உங்களுடைய கேக்கெல்லாம் கட் பண்ணி சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி. ஆ, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எவ்வளவு சந்தோஷம்? அப்போ ஆல்ரெடி எதிர்பார்த்தீங்களா? ஆ, எல்லாருக்கும் நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் பாருதுன்னு என் பிறந்த நாள் கிஃப்ட் எல்லாம் வருமா சொல்லி எதிர்பார்த்தீங்களா? ஆ, பொய் சொல்லக்கூடாது.
சத்தியமா இல்ல.
சத்தியமா இல்ல. சொல்றத பார்க்கவே தெரியுதே, நான் வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கிறீங்களா? எங்கடா நேரம் போயிட்டுதே, இன்னும் கேக்கு ஒண்ணும் வேற இல்லை, கிஃப்ட் ஒண்ணும் வேற இல்லை, அப்படியா? ஆ, அப்ப இந்த கேக் யார் வாங்கினது? அப்பா. அப்ப இந்த கட் பண்ண போறீங்க? ஆ சரி, அப்ப இதையும் வந்து உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்களை அனுப்பியிருக்கீங்க வேணா. சரி, அப்ப யார் யாருக்கு இந்த மாதிரி அனுப்பியிருக்கிறார்கள் கெஸ் பண்ணிடலுமா? ஆ, அத்தையும் மாமாவும் எல்லாருமே இந்த ஏரியாக்கள் அத்தையும் மாமா தான் சொல்லிடுவோம்.
அத்தை மாமா.
அப்படியா? என்ன பேர் அவியலுக்கு?
சுரேஷ்குமார்
வேற யாரும் கொடுக்கறதுக்கு வளமையா அத்தை மாமா அனுப்பினமேன்னு சொல்லிட்டு இந்த இவங்களோட பர்த்டேன்னு சொல்லி நாங்களும் அனுப்புவோம்னு சொல்லி யாராச்சும் அனுப்பியிருப்பாங்களா?
இல்ல இல்ல இல்ல.
ஆ சரி, கேக் வந்திருக்கு. டேரி மில்க் விருப்பமா? கொஞ்சம் விருப்பம், நிறைய விருப்பம்? கொஞ்சம். அப்ப கொஞ்சம் சாக்லேட்டா கொடுப்போம் வேணா. ஆ, கொஞ்சம் தானே விருப்பம். கொஞ்சம் விருப்பம் ரெண்டு சாக்லேட் தரவா? ஆ, மிச்சத்தை நாங்கள் திருப்பி கொண்டு வரோம் வேணாமா?
போயிட்டா
ஆ சரி, ஏன்னா அதாச்சும் டெய்ரி மில்கில் ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்து அனுப்பியிருக்கணும். சோஜிதாட்ட இந்த சாக்லேட்டையும் கொடுங்கோ, இனிப்பா இனிமையா ஆண்ட பிறந்தநாளை வந்து செலிப்ரேட் பண்ண சொல்லட்டாவனே என்ன? ரைட், அப்போ சந்தோஷம் தானே? வேற யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த அனுப்பக்கூடிய ஆட்கள்? அப்பா அம்மா தம்பி யாரும் இல்லையா?
இல்ல.
ஆ, அப்போ நான் கதைச்சு பிரியோசனம் இல்லை போல இருக்கு அப்படியா? ஆ, நான் கடைசியில் சொல்லுவோம் யார் கொடுத்தேன்னு சொல்லி. வளமையா எல்லாரும் அந்த என்ன பேர் சொன்னீங்க? என்ன பேர் சொன்னீங்க?
சுரேஷ்குமார்
அவையில் தான் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்களும் சொல்றீங்க என்ன? இதுக்கு நிற்கிறார்களும் சிலர் கொடுத்திருக்கலாம். அக்காக்கள் யாராச்சும்? வாய்ப்பே இல்லை. ஆ, நான் கடைசியில் சொல்லுவேன் யாருன்னு சொல்லி. ஆ ஒரு ஆள் சரி சொல்றேன் நான். அதாச்சும் நீங்க கெஸ் பண்ணது புள்ளியா இருந்தா உங்களுக்கு குட்டி பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். அவையிலே சொன்னவ அவையிலே சொன்னவ எப்படியும் லண்டன்ல இருக்கிறார்கள் தான் சொல்லுவா இந்த பிள்ளை. கேட்டு பாருங்கன்னா சிலது எங்களையும் சொல்லலாம் என்று சொன்னவ. சான்ஸ் இல்லையா? ஆ சரி, பாட்டு ஒன்று படிப்போமா? ஆ நீங்க தான் படிக்கணும். கெஸ் பண்ணது பிள்ளையே இல்ல.
அது சரி.
சரி, ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி கொடுக்க மாட்டாங்களா?
இல்ல.
இல்லாட்டிக்கு இல்ல.
இல்ல, அவங்க இல்ல.
இதுக்கு நிக்கிறது எல்லாம் யார்? இதுக்கு நிக்கிற நிறைய பேர் நிக்கணும். ஏன் வேலை யார்?
தங்கச்சி, அக்கா, தம்பி.
இவையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டேனவா?
இல்ல.
ஆ சரி, அதாச்சும் யார் கொடுத்தேன்னு சொன்னா என்ன அப்பா கொடுத்துருப்பாரா? இல்லை. அக்காக்கள் யாராச்சும்? அக்கா சோறா கொடுக்க மாட்டா. ஆ இதுக்கா நிக்கிற ஒரு அக்காக்கள் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். சான்ஸ் இருக்கா? எப்படி மாமா தான் மாமா கன்ஃபார்மா சொல்றீங்க மாமா தான் கொடுத்துருப்பாரு. ஆ காரணம் ஏதாச்சும்?
காரணம் இல்ல.
காரணம் இல்லை, சும்மா சொல்லி பார்ப்போம். அப்படியா? ஆ அவைதான்.
அப்படி இல்ல, அவேதான்.
ஆ சரி, யாருன்னு சொல்லி பார்ப்போமா? ரைட். ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு சோஜிதாண்ட பத்தொன்பதாவது பிறந்த நாள். ஆ அப்ப தான் செலிப்ரேட் பண்ண போறீங்க. இவ்வளவு பேர் தான் கிரௌண்ட் இல்லாட்டி என்ன பெருவினம், நிறைய பேர் என்ன பெருவினம். அப்ப என்ன ட்ரீட் எல்லாரும் கொடுக்க போறீங்க இன்றைக்கு? பழமையா கேக் தான். ஆ சரி, ஏன்னா அப்ப உங்களோட பிறந்த நாளாம்னு சொல்லி ஆஹ் இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ உங்களோட பிறந்த நாளுக்கு வளமையா விஷ் பண்றதை விட இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா விஷ் பண்ணணும், உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா இதுக்கே நிக்கிற ஒரு ஆக்கள் தான். ஆ அவர் யார் உங்களுக்கு?
மாமா.
அவர் கொடுத்துருப்பாரா? அவர் தான் என்ன கூட்டிட்டு வந்தார்.
கூட்டிட்டு வந்தா கூட்டிட்டு வந்தா
ஆ கூட்டிட்டு வந்த சில இடத்தை காட்டிட்டு வர அவரும் இருக்கு இல்ல?
இடங்க இடங்கன்னா
ஓ அவரும் இருக்கலாம் சிலது. ஆ ரைட். என்ன யார் கொடுத்தோன்னு சொன்னா லண்டன்ல இருந்து வரையில.
அங்க என்ன
ஜெர்மன்ல யாரும் சொந்தக்காரர் இருக்கிறவா? ஆ கேடாவில் இல்லையா? சரி, நான் அதாச்சும் லண்டன்ல இருந்து நீங்க வேலைக்கு கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி சுரேஷ்குமார் விஜிதா ஃபேமிலி. யார் அவங்க உங்களுக்கு?
ஆமா, அத்தை.
மாமாவும் அத்தையும். என்ன சரி, அப்ப அவங்க தான் வந்து என்ன நீங்க இப்படிதான் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அவையில் தான் அனுப்பினவனு தெரியும். என்ன பிறகு சும்மா டைம் வேஸ்ட் ஆக்குவான் அப்படியா? ஆ சரி, ஏன்னா அதாச்சும் எல்லாருக்குமே தாங்க கிஃப்ட் அனுப்புறவையாம். இந்த உங்களோட பிறந்த நாளாம். ஸோ உங்களுக்கும் என்ன அவங்களோட அன்பான கிஃப்டை வந்து கொடுத்து உங்களையும் டே விஷ் பண்ணி சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க மாமாக்கும் அத்தைக்கும்? ஆ அவ்வளோதான், சிம்பிளா, வேற ஒன்றும் இல்லை.
Thank you so much.
நான் கேட்கவே இல்லை உங்களை கிஃப்ட் அனுப்ப சொல்லி. என்ன அப்படியா? சரி, ஏன்னா அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். அத்தையும் மாமாவும் வந்து ஆசைப்படினோம் சோஜிதா வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. என்ன சந்தோஷமா இருப்பீங்களா? சரி, ஏன்னா அப்ப அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஹாப்பியா இருக்கணும். அவங்க சந்தோஷமா மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஆசைப்படுற மாதிரி லைஃப்ல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனாகவும் பெறணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஓகே, சவுண்டா?
ரைட், கை தட்டுங்க.